அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லலாங்க. நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீராத பிரச்சனைகளான கடன் சுமையாகட்டும், கஷ்டங்களாகட்டும், எதிரி தொல்லையாகட்டும், பாவங்களாகட்டும், சாபங்களாகட்டும், இது எல்லாமே வந்துட்டு நம்மளை விட்டு நீங்கணும் அப்படின்னா வருகின்ற ஜனவரி 29ஆம் தேதி புதன்கிழமை தை அமாவாசை வருது இல்லையா? அந்த நாளில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு சின்ன பரிகாரத்தை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற ஒட்டுமொத்த கஷ்டமும் வந்து நீங்கும். அது எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் நிச்சயம் வந்து நீங்கும். இனி உங்கள் வீட்டில் தடைப்பட்ட சுபகாரியங்கள் எல்லாமே வந்துட்டு நடந்தேறும். மேலும் கடன் சுமை முற்றிலுமாகவே வந்துட்டு உங்களை விட்டு நீங்கும். நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படின்னே சொல்லலாம். மாதா மாதம் அமாவாசையானது வரும் அப்படின்னாலுமே வருடத்தில் வரக்கூடிய இந்த 3 அமாவாசைகள் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த அமாவாசைகளாக கருதப்படுது. அதில் முதலாவதுன்னு பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசை, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலய அமாவாசை, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. இந்த தை அமாவாசையை மௌனி அமாவாசை அப்படின்னு சொல்லுவோம். பொதுவாகவே அமாவாசை நாட்கள் அப்படின்னா முன்னோர்கள் வழிபாடு செய்யறது, அதாவது தர்ப்பணம் கொடுக்கறது, வீட்டில் முன்னோர்களுக்கு பிடித்த உணவுகளை படையலிட்டு வழிபாடு செய்யறது, இதெல்லாம் வந்துட்டு செய்வோம். இவை தாண்டி அந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன தான தர்மங்களுக்கும் நமக்கு அதிகப்படியான பலன் கிடைக்கும். அப்படிங்கிறதுனால இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த தானங்களை மட்டும் நீங்கள் செஞ்சீங்க அப்படிங்கும்போது நான் மேலே சொன்ன மாதிரி உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற ஒட்டுமொத்த கஷ்டமும் நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்போடு உங்கள் வாழ்க்கை அமையும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய அடுத்த தலைமுறையினருக்குமே, இன்னும் சொல்லப்போனால் 7 7 தலைமுறையினருக்குமே பஞ்சம் அப்படிங்கிறது ஒன்று வரவே வராது, பண கஷ்டம் அப்படின்னு ஒன்று வரவே வராது, கோடீஸ்வர யோகம் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். முதலாவது தானம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்தணர்களுக்கு கொடுக்கக்கூடிய தானம். எல்லா அந்தணர்களுக்கும் தானம் கொடுக்கணும் அப்படின்ட்டு சொல்ல வரலைங்க. இப்போ உங்களுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு நீங்கள் எந்த அந்தணரை வீட்டுக்கு வரவழைச்சிருக்கீங்களோ, இல்லை நதிக்கரையில் நீங்களே அவங்கள தேடி போய் தர்ப்பணம் கொடுத்தீங்களோ, அந்த குறிப்பிட்ட அந்தணருக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த 3 பொருட்களையோ அல்லது இந்த 3 பொருட்களில் ஏதாவது ஒன்றையாவது நீங்கள் தானமாக கொடுக்கறது சிறப்பு. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை நிற வஸ்திரங்கள், பச்சை காய்கறிகள், அதாவது வாழைக்காய், அது கம்பல்சரி கொடுக்கணும். இவை தாண்டி வேறு உங்களால் என்ன வெஜிடபிள்ஸ் வந்து வாங்கி கொடுக்க முடியுமோ அதை வந்துட்டு நீங்கள் கொடுக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா பச்சரிசி. இந்த 3 பொருட்களையும் வந்துட்டு நீங்கள் அந்தணருக்கு தானம் கொடுக்கறது சிறப்பு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த நாளில் பசுமாட்டிற்கு நீங்கள் நான் சொல்கிற ஒரு உணவை வந்துட்டு நீங்கள் தானமாக கொடுக்கணும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு அல்லது ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை பயிறு வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா பச்சை பயிறு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா புதன் பகவானுக்கு உகந்த ஒரு தானியமாக கருதப்படுது.
இதை வந்துட்டு நீங்கள் முதல் நாள் இரவே வந்து தண்ணீரில் ஊற வச்சுருங்க. இப்போ புதன்கிழமை அமாவாசைங்கும் போது நீங்கள் செவ்வாய்க்கிழமை நாள் இரவே இந்த பச்சை பயிரை வந்துட்டு தண்ணீரில் ஊற வச்சுருங்க. அதன் பிறகு காலையில் எழுந்ததும் பசுமாடு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வரும் அப்படின்னாலும் சரி, இல்லை உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கோவில்கள் இருந்துச்சு அப்படின்னா அந்த கோவில்கிட்ட கண்டிப்பாக பசுமாடு இருப்பதற்கு வாய்ப்பு வந்து அதிகம். அப்போ நீங்கள் இந்த பச்சை பயிரோட சிறிதளவு வெல்லம், அது கூட ஒரே ஒரு வாழைப்பழம், இது எல்லாத்தையும் சேர்த்து பிசைஞ்சு அது ஒரு உருண்டையாக்கி பசுமாட்டுக்கு கொடுக்கறது நம்மளுடைய பாவங்கள் சாபங்கள் எல்லாத்தையுமே போக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மாதிரி கொடுங்க. இல்லைன்னா அகத்திக்கீரை வாங்கி கொடுங்க. அல்லது எள்ளு புண்ணாக்குன்னு சொன்னீங்கன்னா கடைகளில் வந்துட்டு கிடைக்கும். அதை வந்துட்டு நீங்கள் வாங்கி கொடுக்கறது சிறப்பு. அடுத்ததாக சாலையோரங்களில் குளிரால் நடுங்கிட்டு இருக்கிற வசதி வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு நீங்கள் போர்வை தானம் செய்யறது நல்ல ஒரு பலனை வந்து கொடுக்கும். குறிப்பாக சொல்லணுன்னா கம்பளி போர்வை நீங்கள் வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலனை தரும். மேலும் நம்ம ஜாதகத்தில் சனி பகவானால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் இருக்குது. இப்போ சனி தசா புத்தி நடக்குது, ஏழரை சனி நடக்குது, கண்டக சனி நடக்குது, அஷ்டமத்து சனி நடக்குது அப்படிங்கும்போது சனி பகவானால் நமக்கு எந்த ஒரு பாதிப்புகளும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நாம் இந்த கம்பளி தானம் வந்து கொடுக்கறது நல்ல ஒரு சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு பண்ணலாம். அடுத்தது காகத்திற்கு நம்ம எப்போதுமே அமாவாசை அப்படின்னா நிச்சயம் வந்து உணவு வச்சுட்டு தான் சாப்பிடுவோம். அது உங்களுக்கே வந்து தெரியும். இந்த மாதிரி நீங்கள் உணவு வைக்கிறதோட சேர்த்து இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பொருளையும் நீங்கள் சேர்த்து வைக்கிறது நல்ல ஒரு பலனை வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலர் திராட்சையில் கருப்பு நிறம் இருக்குது இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் காகத்திற்கு உணவாக வந்துட்டு கொடுக்கலாம். அல்லது எள்ளுருண்டை இருக்குது இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் வீட்டில் செஞ்சும் கொடுக்கலாம். அல்லது கடைகளில் எள்ளு மிட்டாய் வாங்க இருக்குது பாருங்கள், அதை கூட நீங்கள் வாங்கி காகத்திற்கு கொடுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, பச்சை பயிறு பசுமாட்டிற்கு கொடுங்கன்ட்டு, அதே பச்சை பயிரை நீங்கள் இந்த காகத்திற்கும் வந்துட்டு உணவாக கொடுக்கலாம். அதே போல் அந்த எள்ளு புண்ணாக்குன்னு சொன்ன பார்த்தீங்களா, அதையும் வந்துட்டு நீங்கள் காகத்திற்கு கொடுக்கலாம். இப்போது இந்த வீடியோவில் நீங்கள் அந்தணருக்கு எந்த மாதிரி தானம் கொடுக்கணும், பசுவிற்கு எந்த தானம் கொடுக்கணும், காகத்திற்கு எந்த மாதிரி பொருள் தானம் கொடுக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. இப்போ இந்த மூணுமே உங்களுக்கு செய்வதற்கு வசதிப்பட்டுச்சு அப்படின்னா இந்த அமாவாசை நாளில் மூணையுமே வந்துட்டு நீங்கள் செஞ்சுருங்க. இல்லைன்னா இந்த மூணில் எது உங்களால் செய்ய முடியுமோ அந்த குறிப்பிட்ட உயிரினங்களுக்கு நீங்கள் இது போல் தானங்கள் வந்து செஞ்சுருங்க. நம்ம செய்யக்கூடிய இந்த சாதாரண விஷயத்தினால நம்மளுடைய தலையெழுத்தே மாறி நமக்கான நல்ல ஒரு வாழ்க்கை வந்து காத்திருக்குதுங்க. யாருமே வந்துட்டு தவற விடாமல் இந்த பரிகாரத்தை செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவர்களுக்கும் இது உதவும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.